Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். என்னதான் வயசானாலும் இந்த நாக்கு ருசி வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பல்லு விழுந்துட்டா கூட அப்போ ருசியாகவும் சாப்பிடணும், அது ஆரோக்கியமாகவும் இருக்கணும். எண்ணெயில் பொரிச்ச ஐட்டத்தை சாப்பிட ஆசையாக இருக்குது, ஆனால் எண்ணெய் ஒத்துக்க மாட்டேங்குது. அதில் இருக்கிற எண்ணெயை நம்ம எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லைல்ல. இன்றைக்கி மீல் மேக்கரத்தை நான் செஞ்சேன். எப்படின்னா, நம்ம கழுவிட்டு அந்த சுடுதண்ணியில் போட்டுட்டு அப்புறம் அந்த சிக்கன் 60 பவுட்ரு போட்டு கொஞ்சம் பெசரி வச்சுட்டு எண்ணெயில் போடுறோமா, இதை நான் வந்து கிரேவி மாதிரி பண்ணினேன், நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த எண்ணெய் சேர்றதுனால பிரச்சனையாக இருக்குது. அதனால் என்ன ஐடியா பண்ணேன், இந்த எண்ணெயை நம்ம பிழிஞ்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது நம்ம ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும். கீழே கடாயை வச்சு அதுக்கு மேலே ஒரு ஜல்லடை வச்சு அதுக்கு மேலே வெள்ளை துணியை போட்டு அதில் ஊற்றிட்டேன். இது ஆறட்டும், சரிங்களா? இந்த எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் இதில் எவ்வளவு எண்ணெய் உள்ளே இருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ இந்த குருமா மாதிரி தான் நான் வச்சேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, கொஞ்சம் மிளகு, கொஞ்சோண்டு சீரகம், பட்டை லவங்கம், அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு, அப்புறம் வந்து ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூனு சோம்பு. இதையெல்லாம் லேசாக எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டு இது கூட போட்டுட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு பெருவரல் தெண்டி இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி, கருகப்பில்லை எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சிட்டேன். இதை வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த விழுதை போட்டு பச்சை வாசனை போக வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கரண்டி மல்லித்தூள், ஒரு டீஸ்பூனு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நம்ம காரம் வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், அவங்கவங்க விருப்பம். ஒரு டீஸ்பூனு கரம் மசாலா போட்டேன். அப்புறம் அரை டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறலாம், சரிங்களா? இதை வந்து அதுலேயே அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். முதல்ல அந்த இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டால் போதும். அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு டீஸ்பூன் உடச்சக்கல்ல, ஒரு டீஸ்பூன் கசகசா, கொஞ்சம் தேங்காய் பத்தை, இதை வந்து நல்லா மைய அரைச்சாச்சு. இதை வந்து வெந்துக்கிட்டு இருக்கிற அந்த மசாலா கூட ஊற்றிட்டு அதை அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டுட்டோம்னா, அதுங்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் மீல் மேக்கரை மிக்சியில் அரைச்சி கொடுனாரு. இப்போ அவருக்கு தகுந்த மாதிரி அப்படியே போட்டேன். ஆனால் அவருக்கு பிழியலை, எண்ணெயோடையே போட்டு கொடுன்ட்டாரு. சரின்னு அதை போட்டு இந்த மாதிரி அவருக்கு கொடுத்தாதான் சாப்பிடுவார். எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா பல்லு வேறு இல்லை, ருசி வேணுமில்லப்பா. வயசாயிட்டாலும் அந்த ருசியை வந்து நம்ம மாற்ற முடியாதுல்ல. எனக்கு டிவியும் சோறு இருந்தால் போதும், சட்டை கூட வேணாம்னு உட்காந்துக்கிட்டார் வெயிலுக்கு அதுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் எப்படி இருக்குது பாருங்கள். நான் ஊற்றி வச்சேன் இல்லையா, இதை வந்து அந்த துணியை வந்து முதல்ல அப்படியே புழிஞ்சோம்னா எண்ணெய் வரல. அந்த துணியை அப்படியே முறுக்கணும். முறுக்கிட்டு உண்மையிலேயேப்பா இவ்வளவு நாள் நான் அப்பப்போ மீல் மேக்கர் நாராயணன் கேட்பான் எங்கள் பையன், சின்ன பையன் கேட்பான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எண்ணெய் பதார்த்தத்தை தின்னுட்டு நீயும் குண்டாக இருக்க நானும் குண்டாக இருக்க வேணாண்டா அப்படின்னு செஞ்சு கொடுக்கவே மாட்டேன். மனசு கஷ்டமாக இருக்கும். கவிச்சியும் ரொம்ப சாப்பிட்றதில்ல, பிள்ளைக்கு நம்ம ருசியாக செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறமேன்னு. ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணினேன். எனக்கு இந்த எண்ணெய் பொருள் சாப்பிட்டா மறுநாள் ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கும், சுடுதண்ணியை குடிச்சிக்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் பொருளில் செஞ்ச மாதிரி அந்த ஒரு இது வரல, ஒரு மாதிரி மயக்கம் அதெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இல்லை உண்மையிலேயே. அப்போ நம்ம இதை வீடியோவாக போடுவோம் அப்படின்ட்டு தான் அந்த பொருள் குருமாவுக்கு அரைக்கிறதெல்லாம் நான் காட்டலை. ஏன்னா எல்லாருக்கும் வைக்க தெரியும். ஆனால் உண்மையிலேயேப்பா நான் இதை கட் பண்ணவே இல்லை. அதில் வந்த எண்ணெய் தான்ப்பா இவ்வளவும். ஆனால் கைவலிக்க பிழிஞ்ச இவ்வளவு எண்ணெயும் ஆல்ரெடி உள்ளே அந்த காய்ச்சின எண்ணெய் இருக்குது. எப்படியும் இதிலிருந்து வந்தது குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி இல்லை 1.5 கரண்டி இருக்கும்ப்பா. அவ்வளவு எண்ணெய் அப்படியே போட்டோம்னா குருமா ருசியாக தான் இருக்கும். ஆனால் உடம்புக்கு அது பிரச்சனை தானே. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம எண்ணெய் பொருளை சாப்பிட்டோமே இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு நினச்சி அதுலேயே பாதி உடம்புக்கு சரியில்லாமல் போயிடும். நான் நினச்சிக்கிட்டு தான் சாப்பிடுவேன். இப்போ இதிலிருந்து எண்ணெயை எடுத்தாச்சு, நம்மளுக்கு சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி மனசு திருப்தியாக சாப்பிடலாம்ல. இங்கே பாருங்கள், உண்மையிலேயே அந்த எண்ணெய் பூரா வந்துருச்சு. நம்ம அதை எடுக்கும்போது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இப்போ ருசிக்கும் பிரச்சனை இல்லை. இதை என்ன பண்ணுறது, அப்படியே ஆல்ரெடி நம்ம அந்த தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மசாலா, கொதிக்கும்போது அதில் இந்த மீல் மேக்கரை போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு மூடி வச்சுட்டா சப்பாத்திக்கு இட்லிக்கெல்லாம் அப்படியே சாப்பிட்லாம். நம்மளுக்கு சாதத்தில் போட்டு பெசரி சாப்பிட்ணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுறணும். அது மசாலா நல்லா கலந்துரும். சாதத்துக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் தக்காளியே போடலை இல்லை. தக்காளிக்கு பதில் எலுமிச்சம்பழத்தை லேசாக பிழிஞ்சு விட்டேன். ஒரு நாள் செஞ்சு பார்த்தேன். ஏன்னா எனக்கு கிட்னியில் கல் இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அப்போ நான் தக்காளியை யூஸ் பண்ணலை. இப்போ புளிப்பு லேசாக வேணுமேனு உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த எண்ணெய் பாருங்கள் எவ்வளவு எண்ணெய் இருக்குன்னு. இது வந்து வறுத்த எண்ணெயும் சேர்ந்துதான். வீடியோ எடுத்த பிறகு தான் நினச்சேன், இந்த பிழியிற எண்ணெயை மட்டும் நம்ம தனியாக வீடியோ எடுத்துருக்கணும், எவ்வளவு எண்ணெய் வந்துச்சுன்னு காட்டியிருக்கலாம்னு. முதல்ல அந்த யோசனை வரல. ஆனால் அந்த வெள்ளை துணியில் வச்சு நான் பிழியும் போது வந்தது எல்லாம் உண்மைப்பா. அவ்வளவு எண்ணெய் இது கூட வந்துருச்சு. இப்போ இதை நம்ம மற்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் மனசுக்குள்ளே எண்ணெய் கம்மியாக நம்ம சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போதே நம்ம உடம்புக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நினப்பு தான் பொழப்பு கெடுக்கும்னு சொன்ன மாதிரி என்ன பொருள் சாப்பிட்டோம் என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது கஷ்டம் தானே. எண்ணெயில் வறுத்திருந்தாலும் எண்ணெய் இல்லாமல் நம்ம உணவு சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு மனசு நிம்மதியாக இருக்கும்ல. உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.